முதல் 2 பசங்களையும் நான் ரொம்ப கண்டிச்சு ஸ்ட்ரிக்டா அப்படி நான் வரேன்னு சொன்னா ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி வளர்த்துருக்கேன். ஆனா இவரு இருக்கார் பாத்தீங்களா, ரொம்ப செல்லம் கொடுத்து கெட்டு குட்டிச்சோரா போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்களா, இவர் தான் அது. அவங்க அம்மா வெள்ளையா இருக்காங்க, நீ கருப்பா இருக்கான்னு கேட்டாங்களாமா.
ஏ கருப்பா ஆமா.
நீ வயிற்றுல இருக்கும்போது நிறைய மெடிசன் சாப்பிட்டுட்டு அதனாலதான் நீ கருப்பாயிட்டேன்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா முதல்ல போய் அடிக்கிறது இவராக தான் இருக்கும்.
அங்கேயே ஆகாது.
ஓ! அப்படி அடிதடியா?
அடிதடி கலாட்டாலாம் நடக்கும்.
ஆ?
ஆமா.
ஏன்பா அழுவுன்னா, அம்மா அழுகுறாங்க, எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியல, அம்மாவை என்னவோ பண்றாங்க யாரோ. நான் கீழே இறங்கி கூட போக மாட்டேன், லெஃப்ட் ஏறி கீழே இறங்கி கூட போக மாட்டேன்.
ஓ!
வெளியில மாசக்கணக்கா வீட்டுக்குள்ளேயே கூட இருப்பேன்.
கிடையாது. மக்களே, சுலக்ஷனா அம்மா அவங்களுடைய மகன், 3வது மகன்.
நானும் வணக்கம் சொல்லணுமா?
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். முதல் 2 பசங்களை பத்தி எல்லாமே தெரியும். ஸோ அர்ஜுனை பத்தி பெருசா நாங்க பார்த்தது இல்லை எதுவுமே. ஏன் பொத்தி பொத்தி வளர்த்துருக்கீங்களே, என்ன காரணம்?
முதல் 2 பசங்களையும் நான் ரொம்ப கண்டிச்சு ஸ்ட்ரிக்டா அப்படி நான் வரேன்னு சொன்னா ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி வளர்த்துருக்கேன். செல்லமே பண்ணதில்லை, செல்லமே வராது.
ஓ!
ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட அதை ரப்பர் பேண்ட் அளவுக்கு இழுத்து அதுக்கு கிளாஸ் எடுப்பேன். அதுக்கு எல்லாமே இருக்கு, பனிஷ்மெண்ட் இருக்கு, ஸ்கூல்ல தர எல்லாமே ஒன்று இம்போசிஷன் எழுதணும், ஒரு ABCDயை 100 வாட்டி எழுதணும், இந்த மாதிரி எல்லாம் பல கடினமான விஷயங்கள் சொல்லுவேன்.
சகலமும் உண்டு. ஏன் அந்த மாதிரி?
அதனால அவங்க வந்து செல்லமே கொடுக்கல. ஏன்னா நான் வந்து டிகிரி படிக்கல, என் பசங்க டிகிரி படிச்சிடணும், அப்படி வந்துடணும் இப்படி வந்துடணுன்ற ஆசையில வந்து very very strict to them. அதனால செல்லமே பண்ணலை. ஆனா இவரு இருக்கார் பார்த்தீங்களா, இவரை என்னால ஒண்ணுமே பண்ண முடியல.
ஏன் ஏன் அது?
ரொம்ப செல்லம் கொடுத்து கெட்டு குட்டிச்சோரா போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்களா, இவர் தான் அது. அவங்க 2 பேரும் இப்ப கூட சொல்லுவாங்க, நீ எங்களெல்லாம் வளர்த்த மாதிரி அவனை வளர்க்க மாட்டேன்ற, அவனை ரொம்ப விட்டு கொடுத்து அவன் என்ன பண்ணாலும், அவன் 0 வாங்கினாலும் ஓகே, 100 வாங்கினாலும் ஓகே, அவன் படிக்கவே மாட்டேன்னு சொன்னாலும் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொன்னாலும் ஓகே, அவனை மட்டும் ஏன் இவ்வளவு செல்லம் பண்றேன்னு சொல்லுவாங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க அந்த காரணத்தை. ஏன் உங்க பசங்க கேட்ட கேள்வி நானும் கேட்கிறேன்.
அவன் வந்து குட்டி பையன் இல்லையா, அவங்க 2 பேர்லயும் இவரோட இருக்கு.
அந்த ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்காது அண்ணாக்களுக்கும்.
பெரியவன் 35 வயசாச்சு, சின்னவனுக்கு 30 ஆச்சு, இவருக்கு 20 தானே ஆச்சு. ஸோ இவன் குட்டி பையன். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களும் எனக்கு குட்டி குட்டி பசங்க மாதிரிதான் இன்னும் தெரியுறாங்க. இவன் அதை விட குட்டியா தெரியுவான். அதனால ஐயோ பாவமே, ஐயோ குழந்தையாச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லை, வேண்டாம்னா வேண்டாம், உனக்கு வேணும்னா வேணும். அந்த மாதிரி நான் தான் இவன் இப்படி கெட்டி குடிச்சடா போனதுக்கு காரணம்.
சண்டை வரும் எனக்கும் அம்மா. காலைல ஏந்திச்ச உடனே சண்டை வரும். என்னன்னா, நான் வந்து அவங்க சொல்ற வேலை 5
சொல்லும் போது எடுத்த உடனே நல்ல விஷயத்த சொல்ல, சண்டையை பத்தி தான் ஆரம்பிக்கிறது.
அதேதான்.
இல்ல 5, 10 நிமிஷத்துல நான் வந்து அவங்க சொல்ற வேலை வந்து நான் கரெக்டா செய்யணும். செய்யலைன்னா எங்க அம்மாவுக்கு வந்து கோவம் வந்துரும்.
இல்லையே, இப்பதானே சொல்றாங்க நான் எல்லா செல்லத்தையும் கடைசி பையனுக்கு தான் கொடுத்துருக்கேன்.
இல்ல ஆனா எங்க அம்மா வந்து பார்க்க வந்து அப்படிதான் இருப்பாங்க வெளியே. ஆனா அப்படி இருக்க மாட்டாங்க எங்க அம்மா.
ஐயோ,
எனக்கு தான் தெரியும் எங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்ட்டு ஆக்சுவலி.
இவ்வளவு நேரம் நம்ம கட்டின இமேஜ் எல்லாம் திட்டு உண்டு.
எல்லாம் கொடுக்க மாட்டேன், திட்டுவேன். 100% திட்டலன்னா எப்படிங்க சொன்ன பேச்சு கேட்காம ஒரு வார்த்தை சொன்னா செய்ய மாட்டாரு.
இல்ல அந்த திட்டுக்கான ஒரு வேல்யூ உண்டா?
அது எங்கங்க என்ன இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவாங்க.
இல்ல, அது எனக்கு வேல்யூ இருக்கு. எதுக்கு திட்டுனாங்க அம்மா வந்து யோசிப்பேன். நான் கொஞ்ச நேரம் சண்டை போட்டு பேச மாட்டேன். நான் கொஞ்ச நேரம் ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் பேசவே மாட்டேன் நான் அம்மா கிட்ட. எதுக்கு திட்டுனாங்க போயிட்டு ரூம்ல போயிட்டு நான் கோச்சிட்டு போயிடுவேன். ரூம்ல போயிட்டு நான் லாக் பண்ணிட்டு அப்சர்வ் பண்ணுவேன். எதுக்கு அம்மா திட்டுனாங்க, ஓ நல்லதான் திட்டுனாங்க. ஆனா வந்து எங்க அம்மா வந்து என்ன விட்டா யாரும் இல்லை எங்க அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் திங்.
Care taker.
தொட்டுட்டான் தொட்டுட்டான், முடியலையே முடியலையே.
அதுக்கடுத்தது எங்க அம்மா என்ன செஞ்சு கொடுத்தாலும் நான்வெஜ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சிக்கன். சிக்கன் அப்புறம் கோபி மஞ்சூரியன் வெஜிடேரியன்ல அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்தது என்ன, எங்க அம்மா சீரியல்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்றாங்க.
பாக்குறது உண்டா? இப்ப என்னன்னா, இப்ப அண்ணாக்கள் அவங்க எல்லாம் வந்து உங்களோட நல்ல age difference, 10 years 15 years difference இருக்கு. ஸோ அவங்க வளரும் போது அம்மா ரொம்ப ஆக்டிவா நடிச்சுட்டே இருந்தாங்க படங்கள். அப்புறம் இப்பயும் பண்ணிட்டு இருக்காங்க சீரியல்ஸ்லாம்.
ஆமா,
நீங்க பிறந்ததுக்கு அப்புறமா இருக்கும். பார்த்தது உண்டா? ஷூட்டிங்லாம் போயிருக்கீங்களா அம்மாவோட?
ஷூட்டிங்லாம் போயிருக்கேன் ஆக்சுவலி. நான் வந்து என்னன்னா அங்க வந்து போய் ஒரு ஷூட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்ன்ட்டு எனக்கு தாங்க போய் தெரியும். ஆமா, எல்லாரும் ஈஸின்னு நினைக்கிறாங்க அது, ஆனா ரொம்ப டஃப். 5 to 10 shoot எடுப்பாங்க அது ஆக்சுவலி.
ஒரு நாள் ஷூட்டிங்ல எனக்கு கிளிசரின் போட்டு அழாம இருந்தது. நான் கிளிசரின் இல்லாம அழ ஆரம்பிச்சுட்டேன். அழ ஆரம்பிச்சுட்டு இவரு பின்னால உட்காந்து இவர் அழுகுறாரு உட்காந்து.
அப்படியே
ஏன்னா அங்க பக்கத்துல டச்சு ஏன்பா அழுவுன்னா, அம்மா அழுகுறாங்க, எதுக்கு அழுகுறாங்கன்னு தெரியல, அம்மாவை என்னவோ பண்றாங்க, யாரோ யாரோ திட்டிட்டாங்க போல இருக்கு, உட்காந்து அழுகுறாங்கன்னு இவன் அழுகுறான் உட்காந்து. அதுதான் ஷூட்டிங் கூட்டு போறது இல்லை.
கூட்டு போறதா? சின்ன வயசுல போனதா அம்மாவோட ஷூட்டிங் பாக்குறதுக்கு?
ஆமா,
இப்ப போறது உண்டா அம்மா? இப்ப சீரியல்ஸ்லாம் பண்ணிட்டு
இப்ப அம்மா வந்து என்ன கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா இப்ப 2 அண்ணனையும் கூட்டு போறாங்க, என்ன கூட்டு போக மாட்டாங்க.
அப்படியா?
ஆமா,
ரெண்டு அண்ணனுங்க அவங்கவுங்க வேலையில அவங்கவுங்க பிஸியா இருக்காங்க, எங்க வராங்க எங்க வராங்க.
ஃபர்ஸ்ட் அண்ணாலாம் நான் கூட்டு போயிருக்காங்க நிறைய. கண்ணான கண்ணு சீரியல்லாம் கூட்டு போய் என்ன கூட்டே போக மாட்டேறாங்க கேட்டா அம்மா.
உங்களுக்கு ஆசையை போய் பார்க்கணும், ஷூட்டிங்லாம் போய் பார்க்கணும் அப்படியா?
சீரியெல்லாம் போன ஆசை எனக்கு.
இப்ப நீங்க ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, அம்மா ஒரு ஃபேமஸான ஒரு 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 நடிகர். அவங்க சின்ன வயசுல இருந்து 2.5 வயசுல ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடிச்சிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கீங்களா? ரொம்ப ப்ரௌடா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து நான் ரொம்ப ப்ரௌடா சொல்லிக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து ப்ரௌடா சொன்னா அப்புறம் வந்து எனக்கு உள்ள ஷையா இருக்கும். ஏன்னா நான் வந்து எல்லாரும் என்ன மிடில் கிளாஸ் ஃபேமிலி, மிடில் கிளாஸ் ஃபேமிலியா தான் இருக்கும்.
ஓ
நான் வந்து ரொம்ப ஹை கிளாஸ் ஃபேமிலி, நான் அது ரொம்ப இது சொல்லிக்க மாட்டேன் நான் வெளியே.
இல்ல அது இல்ல பிரச்சனை. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க, அவங்க அம்மா வெள்ளையா இருக்காங்க, நீ கருப்பா இருக்கான்னு கேட்டாங்களாமா.
ஏ கருப்பா
அப்படி
அதுல இருந்து அவரு வந்து உன் அம்மான்னு சொன்னா நான் ஏன் வெள்ளையா இல்ல கேக்குறாங்க. நான் சொன்னேன், இல்லப்பா நீ வயிற்றுல
அப்படி
ஆமா
இருக்கும்போது நிறைய மெடிசன் சாப்பிட்டுட்டு அதனாலதான் நீ கருப்பாயிட்டேன்னு சொல்லிட்டு.
கேப்பீங்களா? ரஜினி சார் கேட்பார்ல வடிவுக்கரசி அம்மாட்ட, என்ன ஏமா கருப்பா பெத்த அப்படின்னு கேப்பீங்களா?
ஆமா கேட்பேன்.
ஷேர் பண்ணிப்பீங்களா? அதாவது வந்து இப்ப நடக்கிற பிரச்சனை மட்டும் இல்ல, பாஸ்ட் நம்ம
கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு காலையில இருந்து என் மனசுல என்னென்ன நிலைகள் மாறுது, ஏபிசி என்ன கிராஃப் மாறினா கூட அது அவனுக்கு தெரிஞ்சிடும்.
நான் சும்மா உட்காந்து ஒரு ஃபோன் பேசுனதுக்கு அப்புறம் அப்செட்டா உட்காந்துன்னா he will realise இது என்னவோ அப்செட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவன் இதுவா இருக்குமா அதுவா இருக்குமான்னு இமேஜின் பண்ணிப்பான். கண்டிப்பா அவனுக்கு தெரிஞ்சு போகுது. Because என் கூடவே இருக்கிறதுனால அவனுக்கு ஓரளவுக்கு என் கன்வர்சேஷன்ஸ் எல்லாமே அவன் கவனிக்கிறான். அதனால அவனே சில டைம்ல அட்வைஸ் பண்ணுவான், இல்லை இப்படி பண்ணதாலதான் இப்படி ஆச்சம்மா, நீ இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, நீ அவங்களோட இனிமே பேசாத, அவங்க போனை பிளாக்ல வச்சுடு, நீ அவங்களோட பேசாத, உன்னை யாரு ஹர்ட் பண்ணாலும் நீ அவங்களோட பேசாத.
ம் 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 ம்
ஏன்னா நான் வருத்தமா இருக்கிறது அவனால கண்டிப்பா அவனால தாங்கவே முடியாது.
ம் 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 ம்.
நான் எப்பவுமே இந்த மாதிரி கலாட்டா பண்ணிட்டு நான் சைலண்டா ஒரு நாள் உட்கார்ந்தா அதான் அவனுக்கு பெரிய தண்டனை.
ஓ, பனிஷ்மெண்ட்டே அப்படிதான் இருக்கும் வீட்டுல பேசாம இருந்தாலே.
நான் சைலண்டா உட்கார்ந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது அவனால முடியாது. குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பான். ஏன் சைலண்டா இருக்க, ஏன் சைலண்டா இருக்க, ஏதாவது பேசு ஏதாவது பேசுன்னு சொல்லிட்டு. சரி நான் பேசினாதான் சண்டை போடுறேன்னு சொல்றேன்ல, அதனால சைலண்டாவே இருக்கேன். இல்ல இல்ல நீ இப்படி இருக்காது, நீ ஏதாவது ஒண்ணு திட்டு என்னை போட்டு, ஏதாவது ஒண்ணு திட்டு.
அவ திட்டி நமக்கு பழகிருச்சு, வாங்கி பழகிருச்சு.
நிறைய டம்ளர் எல்லாம் உடைச்சிருக்கான் இதுக்காகவே. உடைச்சா நான் திட்டுவேன்னு. அப்ப கூட நான் சீரியஸா ஆனேன். உடைச்சிட்டியா சந்தோஷம் சரி பேச.
சீச்சோ, எப்படி அப்ப எப்படி இப்ப அம்மா அப்படி டோட்டலா சொல்றாங்களா? அவங்க ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்காங்க, அப்படி கோவம்லாம் வந்துருச்சுன்னா இருப்பாங்கன்னு.
அதே மாதிரி என்ன யாரும் ஏதாவது சொல்லிட்டாங்க ரோட்ல போறச்சு, என்ன ஏதாவது கடையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா முதல்ல போய் அடிக்கிறது இவராதான் இருக்கும்.
அங்கேயே ஆகாது.
ஓ, அப்படி அடிதடியா?
அடித்தடி கலாட்டாலாம் நடக்கும்.
ஆமா, சண்டைலாம் நடந்துருங்க அது கூட.
ஆ,
சண்டை போட பாடி கார்டே அவர் தான்.
அடிதடி வச்சிருக்கீங்க. அதான் பிளாக் கேட். ஓ, இந்த பிளாக் கேட்டா?
பிளாக் கேட், இதுதான் பிளாக் கேட்.
ஓ, இந்த பிளாக் கேட் இது. ஓ, இதான் black cat. Okay okay.
Attack சொன்னாங்க, அப்ப அட்டாக் பண்ணிட்டு அந்த ரெண்டு பேர் ரொம்ப ஏங்குவாங்க, இது இவன் வந்ததுல இருந்து எங்க ரெண்டு பேருக்கும் அந்த இது போயிடுச்சுன்னு, இம்பார்ட்டன்ஸ் போயிடுச்சுன்னு.
அட்டாக் டக்குன்னு போயிடும். ஓ,
ஏன்னா எல்லா இம்பார்ட்டன்ஸ் இவனுக்கு தான்.
சரி, எனக்கு வந்துருச்சு. அப்புறம் இன்னும் அவங்களும் தனித்தனி ஃபேமிலி அப்படின்னு ஆயிட்டாங்க இப்போ.
அவங்கவுங்க தனித்தனி ஃபேமிலிஸ், அவங்கவுங்களுக்கு இப்போ அவங்கவுங்க அவங்க சூழ்நிலை வேற, அவங்க செல்லங்கள் வேற, அது வேற.
கடமைகள் நிறைய இருக்கு. ஆமா.
இப்ப நான் தான் டேக் கேர் பண்ணிக்கணும் அம்மாவை.
ஓ, நீங்க தான் அம்மா பாத்துக்கிறீங்க, அம்மா உங்களை பாத்துக்கல.
டேக் கேர் இல்ல பாத்துக்கிறேன் அம்மா, நானும் பாத்துக்கணும்ல, ஏன்னா ஏஜ் ஆகுது
பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லு.
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, மார்னிங் எந்த மாத்திரை எடுத்துக்கணும்னாலும் அவன் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு டேப்லெட்ஸ் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே.
அம்மாவுக்கும்.
என்னை வந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் எனக்கு அவன் தான் he takes care of me.
Okay.
அப்படி வெளியில போனா கூட ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவான், நீ சாப்பிடு, நீ குடி, அதெல்லாம் சொல்லி கொடுத்துருவான். ஜூஸ் எடுத்துட்டு வருவான், அண்ட் சாக்லேட் கொடுப்பான்.
இந்த ஃப்ரூட் சாலட்ஸு.
எனக்கு நைட்ல ஒரு சாக்லேட் கொடுப்பான். லோ சுகர் ஆயிடுவான். அந்த மாதிரி he takes care, he has lot of love in his mind. அது அவனுக்கு வெளிக்காட்ட தெரியாது. சில சேட்டைகளும் பண்ணுவான்.
அது இல்லாம எப்படி இப்ப நான்
அந்த சேட்டைகள் பண்ணுவான், நல்லா என்கிட்ட இருந்து வாங்கி கட்டிப்பான். மறுபடியும் அதுக்கு மேல சரிப்பா இன்னைக்கு நான் ரொம்ப திட்டிட்டேன்ல, நான் அம்மா திட்டிட்டேன், நாளைக்கு இதை விட ஜாஸ்தி திட்டுறேன்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
பட் டாம் அண்ட் ஜெரின்னு சொன்னதுனால என்னன்னா, எப்பவுமே அது அம்மா ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா நாங்க பார்த்த வரைக்குமே தெரியுது அப்படிதான் இருக்கு, ஃப்ரெண்டு தான் ரெண்டு பேருமே.
ஓகே ஃப்ரெண்டு. ஓகே,
பொதுவாகவே அம்மாக்களுக்கு வந்து இந்த பசங்க மேல ஒரு பசங்க பையனுங்க மேல ஒரு எக்ஸ்ட்ரா எப்பவுமே சொல்லுவாங்க, அந்த லவ் வந்து பொண்ணுங்களை விட பசங்க இருந்தாங்கன்னா பிள்ளைகள் மூணுமே பசங்க,
இல்லை, எனக்கு பொன் குழந்தைங்களை தான் பிடிக்கும்.
ஆனா எல்லாம் பசங்க.
3 பேரையும் பொன் குழந்தைங்க.
பொண்ணுங்க தான் கேட்குறாங்க அம்மா.
3 பேரையும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அதான் சண்டே அதனால தான் வருதா?
3 பொண்ணா இருந்தா எவ்வளவு ஹாப்பியா இருந்திருக்கும் தெரியுமா?
இப்ப எங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப என்ன
நம்ம வளரும் போதும் ஒரே
இந்த மாதிரி அழகழகா போட்டிருப்பேன், நல்ல ட்ரெஸ் பண்ணியிருப்பேன், ஹேர் ஸ்டைல் பண்ணியிருப்பேன். தீபாவளி ஆச்சுன்னா பெரிய செடியெல்லாம் போட்டு அவ்வளோ பூவெல்லாம் வச்சு எவ்வளோ ரொம்ப ஆசை.
ரொம்ப ஆசையா அதெல்லாம்?
ஆனா இவங்களுக்கு என்ன பண்ண முடியும்?
என்னன்னா எங்க அம்மா வந்து என்ன வந்து விக்க ட்ரை பண்றாங்க.
ஒண்ணுமே இல்லை.
1 கோடி ரூபா வரதட்சணை கேட்டிருக்காங்க.
வரதட்சணை கேட்டிருக்கீங்களா? ஒரு அப்படியா?
ஆமா.
அது விற்கிறன்ற நீங்க தானே உங்க வீட்டுக்கு தானே வருவாங்க கல்யாணம் ஆன பொண்ணுங்க.
அது வந்து சொல்றாங்க எங்க அம்மா, ஆனா நீ போயிடு அப்படின்றாங்க.
இல்ல, நான் எந்த கடைக்கு கூட்டிட்டு போனாலும் ஃப்ரீ ஆஃபர் அவனை கொடுக்குற
ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறாங்க.
கொடுத்து ரெடியா? Ready to take.
ஆனா ரெடி.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா வேண்டாங்கம்பறாங்க. வேண்டாங்க, நீங்களே வச்சுக்க.
வேண்டாங்க, நீங்களே வச்சு.
ஆனா அந்த செட்டில்மெண்ட் வேணும் எங்க அம்மாக்கு.
ஆமா ஆமா, செட்டில்மெண்ட்.
ஆமாப்பா, என்னப்பா நீ தானேப்பா பாத்துக்க போற அவங்கள.
ஆமா.
உன்னை விட்டு ஏதாவது இருக்க முடியுமா 5 நிமிஷம் முதல்ல? ஏன்னா யாரோட சண்டை போடுவேன் நான்.
அதை நான் வந்து கோயம்புத்தூர்ல நான் ஊருக்கு போயிருந்தேன். ஆக்சுவலி எங்க அம்மா வந்து, ஓ எங்க அம்மா அந்த டைமுக்கு சாப்பாடு கூப்பிட்டாங்களே ஏன் வர மாட்டேறேன்? அப்ப நான் யோசிச்சேன், ஓ அம்மா இருந்தா எப்படி இருக்கும், அம்மா இல்லைன்னா எப்படி இருக்கும்.
ஓ, தள்ளி போனாதான் மிஸ் பண்றான் வந்து உங்களை.
அந்த ஃபோன் பண்ணி கேக்குறேன், எனக்கு பசிக்குது, என்ன பண்றதுன்னு. சாப்பிடுன்னு. நீ இப்ப சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி என்ன கூப்பிட, நான் தான் வரமாட்டேன்.
காசு இல்லை என்கிட்ட.
இப்ப எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு கூட யாரும் இல்லை. போடா நேரா ஹோட்டலுக்கு போ, சாப்பிடு.
அவர் ஊரு விட்டு போன
சாப்பிட்டு போனா என்ன வாங்கி சாப்பிடுது? ஃபர்ஸ்ட் டைம் அவன் வெளியூர் போறான். அவனுக்கு கண்டிப்பா ஒன்றும் தெரியல, எந்த எந்த இடத்துல என்ன கிடைக்கும் ஒன்றும் தெரியல. அப்ப தெரியும்.
அவ்வளோ அப்ப அந்த அளவுக்கு டிபெண்டா இருக்காரு உங்க மேல இல்லையா?
அந்த அளவுக்கு
ஆனா இப்பதான் எனக்கு ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தோன்னே எனக்கு தெரியுது.
அவரு ஊருக்கு போறாருன்னா நாங்க தான் பேக் ரெடி பண்ணி கொடுக்கணும், எல்லாம் சொல்லி கொடுக்கணும்.
எல்லாமே எடுத்து வைக்கிறது இருந்து
பேஸ்ட் எடுத்துட்டு போ, ப்ரஷ் எடுத்துட்டு போ,
ட்ரெஸ் எடுத்து வைக்கிறது நீங்க தான் எல்லாமே.
எல்லாம்
இல்ல இப்ப எனக்கும் ஏஜ் ஆகுது, நான் தான் எடுத்து வச்சுக்கணும். ஆனா ஏன்னா லைஃப் இல்ல இப்ப நான் வந்து
ஆனா எடுத்து வைக்க மாட்டீங்க.
என்னைக்காவது எடுத்து வச்சிருக்காரு.
இப்ப அம்மா வந்து எப்ப பேக் எப்படி அரேஞ்ச் பண்ணணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் போகணும்ல, எல்லாம் அரேஞ்ச் பண்ணி. அப்பதான் ஒரு டூர் போயிட்டு வந்தேன் கோயம்புத்தூர்.
எல்லாம் வச்சு டவல் வச்சுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம்
அது ரெகுலரா, அது இவ்வளவு விஷயம் எனக்கு நானும் பண்ணி தரேன், மறந்துடுவேன்.
உங்களுக்கும் அந்த பிரச்சனை.
அது என்ன டென்ஷனா போவாங்க, ஓ பஸ் மிஸ் பண்றோமே, அது எனக்கு ஒரு டென்ஷனா இருக்கும். மத்தபடி வேற எதுவும் இல்லை, வேற எதுவும் இல்லை.
வேற எதுவும் இல்லையா? இப்ப
ஒரு குழந்தைக்கு அம்மா தேவையா தேவையில்லையா சொல்லுங்க.
நீ யாருக்கு எல்லாருக்குமே தானே தேவை, அது எப்படி இல்லாம சொல்ல முடியும்?
சொல்லு. பொண்டாட்டிக்கு வந்து அம்மா வேணாம்ல?
அப்படிலாம் சொல்ல மாட்டேன் நானு.
ஆமா சொல்ல மாட்டாங்க.
எல்லா பசங்களுக்கும் சிக்கிற இடமே அதுதான். அது வந்து அது எப்படி வேணாம்னு எப்படி சொல்ல முடியும்? இப்படி அப்படியே முடிவு பண்ண முடியும், அப்படியே நடுவில் நின்றுவோம், அவ்வளவுதான் நம்ம.
ஆமா
ஆமா பாத்தீங்களா? சரி சார்.
சென்டர்ல இருக்கணும்.
ஆனா அடிக்கடி ஷெட்ல போய் உட்காந்து பேசிட்டு இருக்கான், கார் ஷெட்ல. அதான் எனக்கு புரியல.
தம்பி என்ன பண்றாரு, என்ன படிக்கிறீங்க? I think
அவரே கேளுங்க.
நான் வந்து ஆக்சுவலி இப்போ வந்து நான் காலேஜ் ஆக்சுவலி படிச்சுட்டு இருக்கேன். ஜேபிஆர்ல ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். இப்போ என்னன்னா நான் வந்து சைடில் வந்து பேட்மிண்டன் ஆடுறனால அதை நடத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் தான் யோசிக்கணும். இன்னும் நான் எதுவும் யோசிக்கல. இப்போ
எனக்கு என்னன்னா, இப்ப நீங்க சின்ன வயசுல இருந்தே கேமரா பார்த்து வளர்ந்தவங்க, தவழும் போதே கேமரா பார்த்துட்டு வந்த ஆள் கிட்டத்தட்ட 50 இயர்ஸ் நடிச்சிட்டு இருக்கீங்க. அப்போ உங்க வீட்டுல வந்து பசங்க இருந்தாலும் நீங்க தான் வந்து வரணும்னு ஆசைப்பட்டாங்க அம்மா. உங்க சொன்னீங்க, அதாவது வந்து உங்க தலைமுறைக்கு அப்புறமா என் பசங்களாம் வரேன்னு பெரிய உடன்பாடு கிடையாதுன்னு. தம்பிக்கு வந்து சொல்ற என்ன ஆசை?
ஆக்டர் ஆகணும் ஃபர்ஸ்ட்டு.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நடிகை அவங்க, அவங்கள பார்த்து தானா இல்லை சினிமா ஆசை எப்படி வந்தது?
ஓகே. சினிமாஸ் வந்து மூவி பார்க்க பார்க்க என்ன அம்மாவும் கூட்டிகிட்டு போனா அதுலேயும் எனக்கு ஆசை இருந்துச்சு நிறைய. ஓ நம்மளும் நடிச்சா எப்படி வருவோம், அதை நான் யோசிச்சு பார்த்தேன். அது வில்லனாவோ ஹீரோவோ அது எதா இருந்தாலும் ஓகே எனக்கு, எதா இருந்தாலும் ஓகே.
ஆஹா, ஏதாவது ஓகேவா?
அவன் ஃபியூச்சர் அதுன்னு அவன் ஆசைப்படுறான்னா நான் என்னைக்குமே அதை தடை சொல்ல மாட்டேன்.
ஏன்னா பெரியவன் கூட நடிக்கணும்னு ஆசைப்பட்டான். பட் நான் அதை விரும்பலை. ஸ்டடீஸ் எடுங்க, நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிடுங்க, அதுக்கப்புறம் வேலைக்குங்கிறது எந்த ஸ்டேஜில் வேணாலும் வேலைக்கு போகலாம். இங்கே வேண்டாம்னு நினச்சா கூட அப்புறம் கூட நீங்கள் இந்த இதுக்கு வரலாம். ஆனால் படிப்புங்கிறது அந்த ஏஜில் முடிக்கலைன்னா அது தடைப்பட்டு போயிடும்.
உண்மை உண்மை உண்மை.
அதனால அவனை நான் அப்ஜெக்ட் பண்ண. சின்னவன் சான்ஸே இல்லை. அவன் வந்து யாரோடையும் பேசவே மாட்டான், ரொம்ப சைலண்டாக இருப்பான்.
விருப்பமே இல்லை.
அவன் சிரிப்பு, அவன் நம்ம 100 வார்த்தை பேசினா ஒரு வார்த்தை பதில் தான் வரும்.
ஆனா வேலை வந்து கரெக்டா நடக்கும் அந்த டைமிங்.
ஓகே,
அவன் வந்து டிஃப்ரெண்ட் அதனால. பட் இவனுக்கு இந்த மாதிரி ஆசை இருக்குன்னு இப்போதான் எனக்கே தெரியுது. பட் அவன் ஃபியூச்சர் அவன் நிர்ணயிக்கிறதுக்கு அவனுக்கு ஃபுல் இது ஃப்ரீடம் இருக்கு.
ஃப்ரீடம் இருக்கு.
இடம் இருக்குன்னு சொல்றாங்க எங்க அம்மா.
ஹரி ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்களா? இப்போ காலேஜ் தான் படிக்கிறீங்க நீங்க?
ஆமா, இனிமேல தான்
இல்லை இல்லை, இன்னும் நெக்ஸ்ட் இயர் ஃபோட்டோஸ் ஏதாவது ரெடி பண்ணி எங்கேயாவது ட்ரை பண்ண விடணும் டெஸ்ட்.
ட்ரை பண்ணுவோம்.
அதுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா அந்த ஃபீல்டு வரட்டுமே, சொல்ல முடியாது.
யார் இன்ஸ்பயர்? இப்போ அம்மா ஒரு பக்கம் பார்த்துட்டு நடிகர்கள் யாராவது உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் இருக்காங்களா அப்படி? இப்போ அஃப்கோர்ஸ் அம்மா இருக்காங்க, அதை தாண்டி வந்துட்டு யாரையாவது பார்த்து உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆகி தான் பண்ணணும்,
எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க ஆக்சுவலி. சஞ்சீவ் பிரீத்தி இருக்காங்க, அக்ஷய் போஸ் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆக்டர் பப்ளு இருக்காரு. அந்த மாதிரி எனக்கு ஆகணும் ஆக்சுவலி போயிட்டு அது ஒரு ட்ரீமா வச்சிருக்கேன் நான் ஆக்சுவலி நடிக்கணும்.
நடிக்கணும் அப்படின்றது. சரி, அது இப்போ அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குல்ல கலைகளுக்கு. அது இப்போ டான்ஸு, ஃபைட்டு, உடம்பு ஏற்றுது, அது மாதிரிலாம். ஸோ
அது என்னன்னா அதில் வந்து எனக்கு வந்து ஃபைட் இருக்கணும். ப்ளஸ் வந்து நான் வந்து ஜிம் போயிட்டு ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும் ஃபர்ஸ்ட் திங்கு. ஃபிட்டாக பாடி வந்து இன்டேக் கரெக்டாக எடுத்துக்கணும் ஃபர்ஸ்ட் திங்கு. அப்புறம் ஃபுட்டு இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். ஃப்ரூட்ஸ் டெய்லி ஒரு ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ருக்கணும்.
அதெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா இப்பயே? அதெல்லாம்
இப்போ வந்து நான் ஃப்ரூட்ஸ்லாம் ஆரம்பிச்சிட்டேன். நான் இன்டேக் ஜிம்மு மட்டும் எங்கள் அம்மா அனுப்ப மாட்றாங்க கொஞ்சம்.
ஜிம்மு ஏன் அனுப்ப மாட்டீங்க?
இப்போ நான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கேன்.
இன்னும் அவன் குழந்தைங்க, இன்னும் குழந்தை.
குழந்தை இல்லைம்மா, நான் க்ரோன் அப்.
இல்ல மறுக்கிறாங்களே, முரணா இருக்கே.
க்ரோன் அப்மா 18 இயர்ஸ் தாண்டிட்டேம்மா நான்.
எனக்கு குழந்தைதான், எனக்கு குழந்தைதான்.
எப்ப அனுப்புவீங்க ஜிம்முக்கு அப்படின்னா?
என்ன ஒரு குழந்தை கொஞ்சம் வளரட்டுமே, ஒரு 1 இயர் ஆகும்,
இல்லை, நான் வளர்ந்துட்டேன்.
குழந்தை இப்ப 18 20 வயசு இருக்கு குழந்தைக்கு.
21 வயசு ஆயிடுச்சு எனக்கு.
1 இயர் ஆகட்டும், அப்புறமா 1 இயர்.
இன்னும் 1 இயர் கழிச்சு அனுப்புறாங்களா? ஒரு கொஞ்சம் ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்தனால சொல்றேன் நான். அந்த அந்த டிஃபரன்ஸ் கேப் இருக்குல்ல. இப்போ அவங்களாம் ரொம்ப நீங்க சின்ன வயசுல இருக்கும்போதே உங்களுக்கு அவங்கெல்லாம் பிறந்துட்டாங்க, உங்களோட முதல் 2 பசங்க.
ஆமா ஆமா,
அந்த டிஃபரன்ஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு ஒரு ரிலேட்டட் இயர்ஸ்ல வளர்க்கறது மறுபடியும் ஃப்ரம் the பிகினிங்?
நல்லா இருந்ததுங்க. கொஞ்சம் பொறுமை சோதிச்சார் அவரு. கஷ்டம் தெரியாம அவங்க 2 பேரையும் வளர்த்துட்டேன், ரொம்ப ஈஸியா வளர்த்துட்டேன். பட் இவரு கொஞ்சம் ஐயோ மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்தான்னு ஆரம்பிச்சது.
முதல்ல இருந்தா
ஆனா அவரும் ஃபாஸ்டா வளர்ந்துட்டாரு. Times running fast. So அதனால அவங்களும் என்னோட சேர்ந்து வளர்ந்தாங்க, இவரோட சேர்ந்து நானும் வளர்ந்தேன்.
சூப்பர்ல. அவன் எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, அந்த பேரண்ட்ஸ் வந்து குழந்தை வளருமா அவங்களும் வளருவாங்க,
அப்படி. ஆமா, we also grow along with them. அதனால ஓகே, எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஓகே, நல்ல அம்மா, ஓகே. எல்லாரும் எனக்கு செல்லம்தான். ஒரு தாய்க்கு 3 இல்லை 30 குழந்தைங்க இருந்தாலும் 30 குழந்தைங்களும் அந்த தாய்க்கு சமம்தான்.
சமம் தான். உண்மை உண்மை.
அதுல கொஞ்சம் ஸ்பெஷல் பிளாக் கேட்ஸ் இருப்பாங்க, அது ஸ்பெஷல்.
அது எங்க அம்மா வந்து கஷ்டப்பட்டு எப்படியோ ஃபுல்ஃபில் ஆக்கிட்டாங்க எல்லாரையும். பண்ணா நான் தான் இருக்கேன், அதுவும் ஃபுல்ஃபில் ஆக்கிடுவாங்க.
நீங்க வந்து அம்மா படங்களை டிவியில போய் பார்க்கும்போது அம்மா கிட்ட இப்ப சில வாட்டி மெமரிஸ் அது மாதிரி கேட்பீங்களா இல்ல என்ன? அதை எது திடீர்னு சீரியலோ இல்ல படமோ டிவியில ஓடுச்சுன்னா உட்காந்து பாப்பீங்களா அம்மா?
ஓகே, பார்ப்பேன்.
அது
நான் தூரல் நின்று போச்செல்லாம் பார்த்துருக்கேன் அம்மாவோட உட்காந்து.
ஓ,
அவன் அம்மா அப்படி நடிச்சிருக்காங்களே அப்படியே அம்மா கிட்ட கேட்பேன், எப்படிம்மா அந்த ஷூட் எடுத்த? அப்புறம் எங்க அம்மா சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் மேக்கப் பாக்ஸ் இல்லாம நான் வந்தேன் அது தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லுவாங்க எங்க அம்மா. அப்படி நான் பேசியிருக்கேன் அம்மாவோட கதையெல்லாம் சொல்லுவாங்க.
அந்த கதைகள்லாம் அம்மா சொல்லுவாங்க. ஸோ இப்போ அம்மா கூட நடிச்சு கோ ஆர்டிஸ்டோ இல்லை இப்போ டிரெக்டர்ஸ் வந்து பாக்கியராஜ் சார் அந்த மாதிரிலாம் நீங்க மீட் பண்ணிருக்கீங்களா யாராவது அப்படி அம்மாவோட போகும்போது?
இல்லை, நான் வந்து பாக்கியராஜ் சார் வந்து ஒன் டைம் மீட் பண்ணியிருக்கேன்.
கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க இல்லையா?
அப்புறம் வந்து கல்யாணத்தில் ஒரு வாட்டி பார்த்துருந்தேன். அப்புறம் ஒரு வாட்டி விஜய் சார் ஒரே ஒரு வாட்டி பார்த்துருக்கேன் நான்.
அவங்க அண்ணன் கல்யாணம், பெரிய அண்ணன் கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்தாங்க.
ஓ ஓகே,
2 பேர் கல்யாணத்துக்கும் வந்தாங்க. ஸோ அப்படி நிறைய பேர் பார்த்துருக்கோம்.
அந்த மாதிரி. இப்போ போய் இப்போ படங்கள் பண்ணணும்னா இப்போ நிறைய இப்போ படங்கள் இப்போ நீங்கள் மெயின் ஸ்ட்ரீமில் படங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ யாரோட டிரெக்ஷன்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு, யாரோட படங்கள்லாம்? ஸோ இப்போ போய் நம்ம நீங்கள் சொல்றீங்க ஹீரோவோ வில்லோனோ நம்ம ஆனால் எனக்கு பண்ணணும் ப்ராமினெண்ட்டாக ஒன்றுன்னு, அப்படி உங்களுக்கு யார் ரொம்ப பிடிச்சிருக்கு இப்போ படங்கள் பண்ணுறதுல டிரெக்டர்ஸ்?
இப்போ ட்ரெண்டிங்ல பார்த்தீங்கன்னா எனக்கு விஜய் பிடிச்சிருக்கு. விஜயும் டேரக்டர் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர் பிடிச்சிருக்கு.
நான் அவங்க ரெண்டு பேர் தான்.
ஓ, நான்
லீவை பார்த்துட்டீங்களா?
லியோ பார்த்துட்டேன்.
பார்க்கல, நான் பார்க்கல,
போவீங்களா வெளியெல்லாம் போவீங்களா ரெண்டு பேருமே?
கூட்டு போவாங்க அம்மா. அம்மா ஃப்ரீயா இருக்கணும் ப்ளஸ்
போவேன். ஆனா அவன் கூப்பிடுவான், 100 வாட்டி கூப்பிட்டா நான் 101வது வாட்டி தான் போவேன்.
வருவீங்க.
Because I don't like to go much. எனக்கு எப்படி என் வீடு, என் வீடு, என் வீடு.
Go out.
எனக்கு
வெளியே போகவே மாட்டீங்களா?
போக மாட்டாங்க.
மோஸ்ட்லி போக மாட்டேன். எனக்கு 99.9% போக மாட்டேன் எங்கேயுமே.
ஏன்னா சைலண்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா சவுண்டு இதெல்லாம் பிடிக்காது,
இல்லை இப்போ இங்கேருந்து இப்போ பீச் இங்கேருந்து பக்கம் தான், ஒரு மேக்ஸிமம் ஒரு 2-3
போக மாட்டேனே, போக
போக மாட்டாங்க.
கிலோமீட்டர்ஸ் தான்.
மாட்டேனே. பக்கத்துலேயே பிரத்திங்கரா கோயில் இருக்கு, போக
ஆமா,
கோயில் கூட போக மாட்டாங்க.
மாட்டேனே. நான் கீழே இறங்கி கூட போக மாட்டேன். லெஃப்ட் ஏறி கீழே இறங்கி கூட போக மாட்டேன்.
போ கிடையாது.
வெளியில போறதா இருந்தா கீழே போவேன். மற்றபடி மாசக்கணக்கா வீட்டுக்குள்ளேயே கூட இருப்பேன்.
நீங்க அப்படி சப்போஸ் அப்படி போறதா இருந்தா அதிகபட்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போவீங்க போறதா இருந்தா?
மால் போயிருக்கேன் நான் வந்து மெரினா மால் போயிருக்கேன் ஒன் டைம்.
மெரினா மால் அம்மா எங்க?
அப்புறம் எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால் போயிருக்கேன் ஒன்று,
இல்ல அம்மாவோட கேட்கிறேன், அம்மாவோட
பியூட்டி
அம்மாவோட போயிருக்கேன் அம்மாவோட.
கூட.
பார்லர் போவோம், பியூட்டி பார்லர் போவோம்.
அப்புறம்
அது அது ரெகுலரா போயிடுறது.
பியூட்டி பார்லர் போவோம்.
ஆமா, இங்க பக்கத்துலயே இருக்குல்ல.
அதான் லைம் லைட் போயிருக்கோம். மற்றபடி வேற எங்கேயும் போகிறது.
அவர் நான் அது மற்றது ஹேர் இதெல்லாம் பண்ணிட்டு அவர் ஹேர் கட் பண்ணிப்பாரு.
அப்புறம்
அவருக்கு பலதும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், இதெல்லாம் பண்ணிக்கணும், இதெல்லாம் பண்ணிக்கணும், ஹேர் மசாஜ் பண்ணிக்கணும், எல்லாமே எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன்.
குரூம் பண்ணிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தருது. சமைக்கிறது நிறைய நீங்க விரும்பி சாப்பிடலாம்னு சொன்னீங்கல்ல, நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா அம்மாக்கு கிச்சன்ல?
அம்மாவுக்கு வந்து என்ன காய்கறி அம்மா என்ன வேணுமோ அது நான் எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அங்கே என்ன கொடுத்தாதான் அவங்களும் இது பண்ண கட் பண்ணணும், எல்லாம் வாஷ் பண்ணி சமைக்கணும் எல்லாம் அம்மா. அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்களோ வாங்கிட்டு வரணும்.
அவர் ஸ்பெஷலாக கேட்பார் சில டைமில் சிக்கன் ரைஸு, பிரியாணி அதெல்லாம் ரொம்ப கேட்பார்.
சிக்கன் சிக்கன் ரொம்ப பிடிக்கும்னாரு.
சில டைமில் பண்ணி
அப்புறம் தம் பிரியாணி, ஹைதராபாத் தம் பிரியாணி அதெல்லாம்
தனியா சமைச்சு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா அம்மாக்கு இது வரைக்கும் ஏதாவது?
அம்மாவுக்கு வந்து நான் எதுவும் கொடுத்ததில்லை இப்போதைக்கு. நான் காஃபி நான் போட்டு கொடுப்பேன். நான் தோசை காஃபி.
தோசை போட்டு கொடுப்பார். மார்னிங் காஃபி அவர் தான் கொடுப்பார்.
ஓ ஓகே.
மார்னிங் காஃபி ரொம்ப நல்லா பண்ணி கொடுப்பார்.
நீங்க இப்ப இந்த வளர்ந்த வருஷத்துல கிஃப்ட் அம்மாக்கு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா நீங்க?
அம்மாவுக்கு வந்து 31 ஜூலைல வந்து அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் ஆக்சுவலி நான் பேக் பண்ணேன். ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று கொடுத்துருந்தேன். அப்புறமா வந்து ஒரு ஃபெரோ ரோஷர் சாக்லேட் இருக்குல்ல, அது வாங்கி கொடுத்திருந்தேன் ஒரு செட்டு.
இந்த வருஷம் பர்ஸ் வாங்கி கொடுத்தோம்.
பர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஸோ கிஃப்ட் உங்களுக்கு வர்றது
பெரிய பசங்க கொடுக்கல, இவன் தான் அர்ஜுன் கிட்ட தான் கிஃப்ட் வரும்.
அர்ஜுன் கிட்ட இருந்து தான் கிஃப்ட் வருது நமக்கு.
எனக்கு அர்ஜுன் வாங்கி கொடுத்தா தான் ஹாப்பியா இருக்கும்.
அதை நான் வந்து எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பேன். எங்க அம்மாவுக்கு வந்து நான் ஸ்பெஷலாக வாங்கி கொடுப்பேன், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வாங்கி கொடுப்பான்.
எல்லாருக்கும் வாங்கி கொடு. அதான் தெரியுது தெரியுது தெரியுது. எல்லாரும் அதுவும் அடங்கிடுது, அது தெரியுது
கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் சொல்ல, எங்க ஃபேமிலியில வந்து நம்ம அம்மாவுக்கு தான் ஸ்பெஷலாக வாங்கி கொடுப்பேன். மத்தபடி நார்மலாக தான் எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பேன் நான்.
ஆனா அவனுக்கும் என்ன மாதிரி யாராவது ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கணுங்கிற அந்த மனசு இருக்கு.
அப்படின்ற எண்ணம் தான். அதான் அதான் அதான்
அந்த ஒரு விஷயத்துல அவன் நல்ல பையன்.
ஏன்னா நம்மளே போட்டுக்கணும், நம்மளே இது பண்ணணும், அதெல்லாம் அப்படி இருக்கக்கூடாதுல்ல. 4 பேர் கொடுத்தாதான் நம்மளுக்கு கிடைக்கும். அது பிளெஸிங்ஸ் இருக்கணும் எனக்கு.
அதான்.
அது ஸ்கூல்லேயே ஷேர் அண்ட் ஈட்டுங்கிறது சொல்லி கொடுத்துட்டோம். ஸோ what ever he buys, என் பிரதரோட பையனும் இருக்கான் விஷால, அவனுக்கு ஒன்று அவனுக்கு ஒன்று தான் வாங்குவான்.
வாங்கும்போது அப்படி ஷேரிங் தான்.
நான் வாங்கும் போது இது விஷாலுக்கு அம்மா, இது எனக்கு அம்மான்னு சொல்லுவான்.
சீக்கிரம் சீக்கிரம் பார்க்கலாம் உங்களை. நீங்க சொன்னீங்களா ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஸோ சீக்கிரம் பார்க்க போறோம். அது மாதிரி ஏதாவது நீங்க என்ன உங்களை தான் கான்டாக்ட் பண்ணணுமா அப்படின்னா?
அவர் டேட்ஸ் எல்லாம் நான் தான் பார்ப்பேன்.
நான் உங்களை கான்டாக்ட் பண்ண அவங்க
நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணாம நாங்க எந்த இதுக்கு அனுப்ப மாட்டோம்.
இனிமேல் உங்க டேட்ஸ்க்கு உங்களை கான்டாக்ட் பண்ணணும். அவர் டேட்ஸ்க்கு தான் உங்களை கான்டாக்ட் பண்ணணும்.
அவருக்கு செக்ரட்டரி எல்லாம் நான் தான்.
எல்லாமே தான்.
டச்சப் கூட நான் தான்.
அம்மா பார்த்து கவனிச்சிருப்பா கொஞ்சம். Thank you, thank you so much.